அந்த அளவுக்கு இன்னைக்கு இளைஞர்கள்
அது பெரிய விஷயமே கிடையாது. ஆக முதற்கட்டமாக மாநாட்டின் பணி என்பது சுவர் விளம்பரம். ஒரு காலத்துல சுவர் விளம்பரம்னா பாமக தான். நீங்க யாராரும் மாநாடு வந்து சும்மாவே சுவர் விளம்பரம் விளம்பரம். தயவு செய்து சொல்றேன், உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன சிறுதா கூட சுவர் விளம்பரத்தை எழுதுங்க. அது கிட்டத்தட்ட நீங்க ஏதுன்னு சொன்னா எலெக்ஷன் வரைக்கும் அந்த விளம்பரம்.
வந்து ஆர்கனைஸ் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. தகவல் தெரிஞ்சாவே தகவல் மட்டும் முழுசா போய் சேர்ந்துச்சுன்னா நூறு பர்சன்ட் வந்து ஒரு ஒரு கிளைக்கும் ஒரு வண்டி வச்சுன்னு வருவாங்க. பொருளாதார ரீதியா நம்ம இறங்கி போயிட்டு பண்ணணும்னு கூட கிடையாது. அவங்கள போய் ஊக்குவிச்சாவே போதும். ஒரு கிளையில இருக்கிறவங்க ஆளுக்கு ஐநூறு முந்நூறுன்னு போட்டு கூட ஒரு வண்டி வச்சுன்னு வரதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு ஒன்றியத்துல எது மாதிரி நம்ம டார்கெட் கொடுக்குறோம்னா, ஒரு கிளை ஒரு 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 ஒன்றியத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிளை, இருபது கிளை, அதிகபட்சம் முப்பது கிளை வரைக்கும் இருக்கு. தாராளமா ஒரு கிளைக்கு ஒரு வண்டி வச்சு எல்லா முறை நம்மளுக்கு ஒரு ஒரு வருஷமும் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா நம்ம செவர் விளம்பரம் எழுதி கூட விட்டுருக்கோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இது செவர் விளம்பரம் எழுதி முன்னாடியே நம்ம போயிட்டு.
அது பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபார்ம் சிக்ஸ் படியும் வந்து ஆன்லைனில் பண்ணுகிறாங்க. நம்ம இதுதான் முக்கியம் நமக்கு. நீங்கள் வந்து அங்கே துப்பு வந்து இது சேர்த்து அது சேர்த்தெல்லாம் முக்கியம் கிடையாது. இப்போ வயசு ஆனவங்களை பார்த்து ஆன்லைன்ல
சத்தியமங்கலம் பஞ்சாயத்து பக்கத்துல இருக்கிறவங்களே துணை போறதுனால தான் அவங்க இவ்வளவு ஆடுறது. வேற என்ன, சத்தியமங்கலம் பஞ்சாயத்துல இருக்கிறவங்களே துணை போறாங்க சார்.
வளரணும்னு சொன்னாங்க.
ஆமா,
நம்ம ஆளுங்க அப்படியே வந்து கிளையை உருவாக்குங்க, கொடி ஏற்றுங்க, வயசு ஆனவங்களை ஓட்டு சேருங்க.
நிர்வாகிகளே சரி கிடையாது.
அப்பதான் ஐயா சின்ன பேரும் நமக்கு அந்த அடுத்த முறை சிஎம்.
மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், ஆலயம். நீங்க அவங்க பிரச்சனையே சொல்லிருக்கீங்க. முதல்ல ஒன்றிய செயலாளர் என்ன பண்ண தெரியுங்களா? போலீஸ்காரங்க இணக்கமா வச்சுக்கணும். ஒரு ஒன்றிய செயலாளர் காவல்துறை போகும்போது ஐம்பது பேரை இட்டுன்னு போகணும். நீங்க அஞ்சு முறை ஆறு வரும்போது யோசிப்பான். அந்த யாருமே செய்ய மாட்டேன்றீங்க. மாவட்டத்தை மட்டும் குறை சொல்லக்கூடாது. மாவட்டத்தை மாவட்டத்தை எதுக்கு குறை சொல்லணும்? நம்ம மாவட்டத்துக்கு ஆயிரம் வேலை இருக்கும். நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அவர் எடுப்பாரு, அவர் வேற எங்கன்னா இருப்பார். அந்த பகுதியில் உள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் முன்னின்று செய்யணும். ஒவ்வொரு முறையும் வந்து எல்லாருமே வரமாட்டாங்க. அந்த பகுதியில் இருந்தால் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அது உடனடியாக தீர்வு காணணும்னா அங்கே யார் வருவாங்க? நம்ம கட்சியிலே வந்து யார் வந்து சீக்கிரம் வருவாங்க? அந்த நாம வந்து இறங்கி செயல்படணும். ஐயா சொல்ற வேலையை மாவட்டம் செய்யறாங்க. மாவட்டத்துக்கு கீழே எத்தனை பொறுப்பாளர் இருக்கும், ஒன்றியத்தில் எத்தனை பொறுப்பாளர் இருக்கும், ஒவ்வொருத்தரும் இறங்கி வேலை செய்யணும். நமக்கு மட்டும் நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். எல்லாத்துக்குமே மாவட்டம் தான் வரணும், மாநிலம்.
வருவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வருவாங்க, வராம போயிட மாட்டாங்க. உடனே.
ஆக சோறு விளம்பரம் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, பேனர் வைக்கிறீங்க, மாநாடுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி வைக்கிறோம், கிட்டத்தட்ட நல்லா செலவு பண்ணி வைக்கிறோம். என்ன பிரயோஜனம்? வீணா போயிடும். தயவுசெய்து சொல்றேன், அதுக்கு பதில் நீ சோழத்தை ஒரே கலர் எதுங்க, தப்பு இல்லை. மாநாடு பார்த்த சின்ன பொறுத்த ஐயா அவர்கள் அழைக்கிறதா முடிஞ்சு போச்சு. இவன் வேலை கிழக்கு குறிப்பா தலைவர்கள் எங்க வாய்ப்பு இருந்தா நீங்க தயவு செய்து இங்கேயும், ஏன்னா இப்ப வந்து இடம் கிடைக்கிறது கஷ்டம். அந்த சூரத்தை விளம்பர அனுமதி பற்றி நீங்க நீங்க தேர்தல் கமிஷன் கிட்ட கொடுப்பதும் கிடையாது. அந்த இடத்துக்காரத்துல தான் அந்த இடத்துக்காரன் மட்டும் சொல்லிட்டு எழுதுங்க, தப்பு இல்லை. ஏன்னா சில பேர் நம்ம இல்லை, நான் கூட அந்த பதிவு பேஸ்புக் பதிவு போட்டேன். ஒரு மாசம் முன்னாடி குறிப்பு பண்ணி நேஷனல் ஹைவே பிரிட்ஜில் பெரிய பிரிட்ஜு தான், பெரிய போலீஸ்
அது தெரியாது. நான் என்ன பேசுறேன்னா அதை அதனால அணைகட்டுல வந்து பஜார்ல கொடியில நிறைய பேர் சொல்றான், நிறைய பேர் திட்டுறான். இப்போ நம்ம நந்தகுமார் வந்து சுத்தமா அழிச்சு போவோம் போ அழிச்சு போவோம் போல இந்த நம்ம ஆளுங்க இருக்கிற இடத்துல. ஆனா நம்ம ஆளுங்களே வந்து அவங்க துணை போறாங்க. அப்படின்னா எப்படி கட்சி வளரும்? அணைகட்டுல எப்படி கட்சி வளரும்? வேப்பங்கால பதினெட்டு பேர் உள்ள போட்டுக்கிறான். அஞ்சு பேர் எதுக்கு அடக்கணும்? அப்பதான் நமக்கு வந்து ஓட்டு விழுந்துட்டு எங்கெங்க நமக்கு பவர் எங்க இருக்குது அங்கெல்லாம் அடக்கணும். அதை என்ன பண்ணுவீங்க? இப்ப இருந்து நம்ம கட்சிக்காரங்கிட்ட பதினெட்டு வயசு ஆகிறவங்கள சேருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தனித்து நிற்கும் போது இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு சில்லறை வாங்கினாரு. நம்ம ஓட்டு இருக்குது, அந்த ஓட்டு இப்போ வருமா? அணைக்கட்டு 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 தேர்ந்து போச்சு. ஏன்னா மேடம் நீங்க மாதிரி கார்ல போயினே வந்தாக்கா ஓட்டு நின்றோம். தெரு தெருவா போனாதானே சொல்றீங்க, கிளைக்கு போறேன் அது போறேன். நீங்க இப்போ மாவட்ட போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? பொதுக்குழு பிள்ளைன்னு சொல்றீங்க, செயற்குழு பிள்ளைன்னு சொல்றீங்க, சில போடுறது பிள்ளைன்னு சொல்றீங்க.
பெரிய அளவுல கூட்டத்தை வந்து நம்ம சேர்க்கணும். அதுல நம்மளோட பங்கு கிழக்கு மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா இதுல பெரிய அளவுல இருக்கணும்ன்றது நான் கேட்டுக்கிறேன். இப்ப திருவண்ணாமலையில நடந்த கூட்டத்தை கூட பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம்.
அவங்க தான் அவங்க சொன்னதான் நாங்க செய்ய முடியும் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆமா, நீங்க சொன்னதான் அவர் செய்வாரா? நீங்க நீங்க வந்து நீங்க சொல்லல மீட்டிங் போறதுக்கு அவர் கேட்டுதான் செய்யணும். இல்லப்பா, இதுதான்ப்பா நான் சொல்றேன், இதுதான் சொல்றேன். பொதுக்குழு செயலுக்கு போனாலும் அவங்களை கேட்டுதான் நான் செய்யணும். அவங்க சொல்லிட்டோம்.
பள்ளிக்கூடம் பிரச்சனை.